ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அரிசி மாவில் வந்து முறுக்கு தாங்க சுட போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கிண்ணம்ங்க, இதில் வந்து நான் ரெண்டு கப்பு வந்து இது சேர்த்துருக்கேன் அரிசி மாவு. அதாவது இது பச்சரிசி, ரேஷனில் போட்ட பச்சரிசி தான், காய வச்சு நாங்களே வீட்டில் அரைச்சது தான். இது பார்த்திங்கன்னா பொரிகடலை மாவுங்க. அந்த 2 கப்புக்கு நம்ம வந்து அரை கப்பு சேர்த்தாலே நமக்கு போதும். வாங்க இதை வந்து இப்போ நம்ம சலிச்சு எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா சலிச்சு எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ இதில் வந்து பார்த்தோம்னா நம்ம வந்து தேவையான அளவு கொஞ்சமாக சோடா உப்பு சேர்த்துடலாம். இது சேர்த்தோம்னா கொஞ்சம் மொறுமொறுப்பாக இருக்கும். தேவையான அளவு, இதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். நைஸ் உப்பு சேர்த்துக்குங்க. சேர்த்து இப்போ இதை வந்து நம்ம கலந்து விட்டுக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ சூடான எண்ணெய் வந்து நம்ம கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சூடான எண்ணெய் சேர்க்கறனால நல்லா மொறுமொறுப்பாக இருக்குங்க. இப்போ இதை சேர்த்து இது எல்லாத்தையும் நம்ம வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி முறுக்கு மாவு பதத்துக்கு வந்து இப்போ நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா இதில் வந்து நம்ம கொஞ்சமாக சீரகம் வந்து இந்த மாதிரி நான் சீரி சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட வந்து ஓமம் இல்லை அப்படின்னா எள்ளு இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. எங்கிட்ட இப்போ சீரகம் தான் இருக்குது. இப்போ சேர்ந்து இப்போ இது நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். காரத்துக்கு வந்து நம்ம கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக நம்ம சேர்த்தாலே போதும். நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் சிக்கன் மசாலா இல்லை மட்டன் மசாலா இருந்தால் கூட இதில் சேர்த்து கலந்து நீங்கள் சுடுங்க, செம்ம டேஸ்டியாக இருக்கும். வாங்க இது நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா இந்த பதத்துக்கு வந்து நம்ம வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிறணும். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. வாங்க இப்போ முறுக்கு சுட ஆரம்பிச்சிடலாம். பார்த்திங்கன்னா நம்ம முறுக்கு சுடுறதுக்கு வந்து இந்த மாதிரி 3 ஓட்டை இருக்கிறது, ஹோல் இருக்கிறது வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா உருண்டை எடுத்து நம்ம இந்த இதில் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒரு இது எடுத்துக்கோங்க. கரண்டி வந்து உங்களுக்கு இந்த கண்ணு கரண்டி இருந்தால் அதில் வந்து நீங்கள் செய்யலாம். இதில் வந்து இப்போ நம்ம புழிஞ்சு எடுத்துக்கிற போகிறோம். ஏன்னா இந்த மாதிரி வந்து நம்ம நல்லா இந்த மாதிரி நம்ம புழிஞ்சு எடுத்துக்கணும். இப்போ என்ன சூடாயிடுச்சு அதில் இதை நம்ம சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கரண்டிலையுமே நம்ம அந்த மாதிரி சுட்டு நம்ம எடுத்துக்கலாங்க. இப்போ இதில் எண்ணெயில் சேர்த்துடலாம். பார்த்திங்கன்னா ஒரு சைடு நல்லா வேகட்டும். பார்த்திங்கன்னா நல்லா பபுள்ஸ்லாம் வந்து அடங்கிருச்சு. அவ்வளோதாங்க. இப்போ முறுக்கு எடுத்து நம்ம போட்டுடலாம். அவ்வளோதாங்க. மீதி இருக்க எல்லாமாவே நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா நல்லா வந்து பபுள்ஸ் அடங்கிருச்சு பாருங்கள். இந்த மாதிரி வந்து நல்லா நமக்கு செவக்க வரணும். இதுக்கப்புறம் வந்து நம்ம முறுக்கை வந்து எடுத்துடலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள்.
பாருங்கள், எவ்வளோ மொறு மொறுன்னு சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோதாங்க, நம்மளுடைய முறுக்கு ரொம்பவே சூப்பராக சுவையாக தயாராகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செய்து சமைச்சு ருசிச்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பாய்.